கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிறாரு. இது வந்து டிஎம்கே ஃபெயிலியர் கவர்மெண்ட்டு. கரூர் இதுக்கப்புறம் அந்த படுகொலை நாற்பத்தோரு பேர் அதெல்லாம் தமிழ்நாடே பேசுது. C M Stalin utter failure, one night போட்டு அதுக்கப்புறம் பேசுகிறது இல்லை. டாக்டிஸ் அப்பப்போ ஏதாவது திருப்பி விட்றாங்க பாருங்கள். அவங்க ஒரு ஆள் போன வீடியோவில் போய் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு இந்த மாதிரி பிராத்தல் கொண்டு போயிட்டாங்க நாலு பேர் சேர்ந்து. அதில் கரூர் நிர்வ அந்த திமுக நிர்வாகி இருந்திருக்காரு. அண்ணா யூனிவர்சிட்டிலாம் தெரியும் நமக்கு. இந்த மாதிரிலாம் பேசும்போது இப்போ வந்து அந்த மாதிரி எல்லாம் பே பேசுகிற ஆளுகளை வந்து கைது நடவடிக்கை. இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர்டு யூடியூப் பேசுகிற கூட இப்போ கைது பண்ணிக்கிறதா கேள்வி. மாரிதாசுக்கு முன்னாடி பண்ணாங்க இந்த மாதிரிலாம். ஸோ இவங்க இவங்க இருக்கும்போது அரசியல் செய்யாமல் வீலா செய்வான்னு சொன்னாங்க. இப்போது ஒன்றுமே அற்ற ஃபெயிலியர் அண்ணாமலை அண்ணாமலை குறிப்பிட்றதா எல்லாம் ஃபெயிலியருங்கிறாரு. அங்கங்கே அது அது நடக்குது, இதுவும் நடக்கலை. எல்லாம் தேனார் பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்குன்னா யார் எழுதி கொடுக்குறது படிக்கிறது? திருப்பி திருப்பி அதே தான். ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த இரநூறு அதுன்னு பிள்ளை விட்டுருந்தாங்க. இப்போ கூட்டணி கூட்டணிக்குள்ளேயே குழப்பம், கூட்டணி வச்சிட்டாங்கன்னா அதுக்குள்ளேயே ஒரு குழப்பம். திமுகவை சாடுறாங்க, எதிர்த்து சொல்கிறாங்க, விஜய் இது மாதிரி நிறையா சொல்லியிருந்தது இல்லையா. இப்படிலாம் இருக்கும்போது என்ன பண்ணுறது, ஒரு டைவெர்ட் பண்ணி ஆகணுமே அப்படிங்கிறதான், வேறு ஒன்றும் இல்லை. அவங்க கைது பண்ணாலும் பிரச்சனையாகும். ஒரு நாள் கைது பண்ணால் விஜய்க்கு டாப் ஆயிரும். ஆனால் அது தொட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அது கரெக்டாக அது வேலை பண்ணுவோம். இதெல்லாம் என்றைக்கோ பண்ணியிருந்தால் இந்த கவர்மெண்ட்டே இருந்திருக்காது. அது அவங்க வந்து ஆட்சி மட்டும் தான் செலுத்துவாங்க. மோடி கவர்மெண்ட்டு திமுகவில் ஆட்சி செலுத்துறாங்க இல்லையோ, இந்த வேலை நிறையா பார்ப்பாங்க. இப்போ மோடி பற்றி என்ன சொல்லி கைது பண்ணியிருந்தால் எல்லோரையும் தானே பண்ணணும். எது சொன்னாலும் அந்த அந்த டாலரன்ஸ் இல்லை அப்படின்னா கைது பண்ணுறாங்கன்னா அப்போ எதுவுமே மக்கள் செய்யலை, செஞ்ச மாதிரி சொல்கிறாங்க. அதை பொலிட்டிக்கல் ட்ராமாங்கிற. அப்புறம் வேறு எதையும் எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கும்போது அந்த பேசுகிறவங்கள கைது பண்ணுறது இந்த மாதிரி இப்படி தான் நடவடிக்கை கடனாகி போச்சு. ஸோ இனி திருப்பி திருப்பி இன்னும் மோசமாக தான் போகும் திருப்பி. அதுக்கு இப்போ உதாரணம் சொல்கிறேன். அப்போ திருப்பி திருப்பி வந்து என்ன பண்ணுறது, இதே அன்ஃபெயிலியர் அன்பாப்புலர் கவர்மெண்ட்டு, இன்னும் ஊழல் மக்கள் செய்ய மற்ற அப்படியே பிச்சை எடுக்கிற ரேஞ்சுக்கு போயிடும். அதுதான் இங்கே குறிப்பிடுறது. இப்போ அவர் வந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கல் அதிகாரம் பண்ணியிருந்தாருன்னா இந்த மாதிரி யாருமே இருக்க முடியாது. மோடி கவர்மெண்ட் பண்ணியிருந்தா இத்தனை சொல்கிறாங்களே மோடி பற்றி, யாருமே இருக்க முடியுமா? இல்லை மம்தா அத்தனை பண்ணதுக்கு மம்தா தான் இந்நேரத்துக்கு இருக்க முடியுமா? ஸோ அவங்க வந்து கவர்னன்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க, ஆட்சி மட்டும் தான் கொடுக்குறாங்க. இதே இது எத்தனை தடவை கலைச்சிரு கலைச்சிருக்காங்க காங்கிரஸ் ஆட்சியில், திமுக உட்பட. இவங்க அது வரைக்கும் எதுவும் செய்யலையே, அதெல்லாம் இவனுக்கு கண்ணு தெரியாது. சரி, இப்போது இந்த அதுதான் சொல்கிறாரு இங்கே. What happen Karur அதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கச்சத்தீவு சே சொல்கிறாங்க. கச்சத்தீவு தான் இப்போ இப்போ பார்த்துட்டு இருக்குது. ஆனால் இப்போ வந்திருக்க புது கவர்மெண்ட்டு அவங்க உடனே தந்துடுவாங்களா? அன்றைக்கி கொடுக்கும்போது கொடுத்தாச்சு. இவங்க வந்து ஊழலில் கருணாநிதி இருக்கும்போது அன்றைக்கி இந்திரா காந்தி கொடுக்கும்போது அவர் சும்மானாச்சுக்கும் ஜிஜிபி மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் போட்டோம்.